வணக்கம். இப்போ நம்ம வேட்டவலத்துக்கு வந்துருக்கிறோம். வேட்டவலம் ஜமீனுக்கும் வடலூர் ஞான சபைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம சேனலில் பேசுகிறோம். வள்ளலார் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் மருதூர் என்ற கிராமத்தில் 5/10/1823 பிறந்தார். அவர் வந்து வள்ளலார் வந்து 30வது வயசில் அப்பாசாமி பண்டாரையார் அப்படின்ற வேட்டவலம் ஜமீனு இந்த வேட்டவலத்துக்கு இட்டுன்னு வந்தார் அப்படின்றது வரலாறு. அவர் ஏன் அங்கே வந்தார், எதுக்கு வந்தார், வடலூரில் எப்படி ஞானசபை கட்டினாங்க அப்படின்றது நம்ம சேனலில் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது வள்ளலாருடைய 30வது வயசில் அப்பாசாமி பண்டாரையார் என்கிற வேட்டவலம் ஜமீனுக்கு 2 மனைவியர். ஃபஸ்ட்டு மனைவியருக்கு குழந்தை இல்லை, ரெண்டாவது மனைவியருக்கு பேய் பிடிச்சிருக்குது. இதை எல்லா சாமியார்கிட்டும் போய் தீர்க்க முடியல அப்படின்னும் போது யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் சொல்லி வடலூரில் இருக்கிற வள்ளலாரை வர வைக்கிறாங்க. அப்படி வந்த இடம் தான் இப்போ இன்னமும் ஞான சபையாக இருக்குது வடலூர் வேட்டவலத்தில். அதே போல் அப்பா சாமியார் பண்டையார் யார் இட்டுன்னு வராரு. இட்டுன்னு வந்து அவர் வள்ளலார் வந்து இவருடைய வீட்டில் காலடி எடுத்து வச்சதும் அந்த பைத்தியமாக இருந்தாங்க பாரு, பேய் பிடிச்ச பெண்மணி வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து வள்ளலாருடைய காலில் விழுந்ததாகவும் வள்ளலார் அவங்களுக்கு திருநீர் இட்டதாகவும், அடுத்து பெரிய மனைவிக்கு குழந்தை பாக்கியம் குழந்தை நிற்கிறதுக்காக ஒரு 3 நாள் இங்கே இருந்ததாகவும் இப்போ கூட அந்த சத்திரம் இருக்குது. அவர் இருந்து அவருடைய மூலிகையெல்லாம் ஒரு 3 நாளாக கொடுத்து 3வது நாள் குழந்தை பாக்கியம் பெற்றதாகவும், அப்படி அதன் பலனாக உனக்கு என்ன வேணும் அப்படின்னு இந்த ஜமீன் கேட்க, எனக்கு காலம் வரும்போது நான் உங்ககிட்ட கேட்குறேன், அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னாராம். கொஞ்ச நாள் கழிச்சு வடலூரில் ஞான சபையும் தர்மசாலையும் கட்ட என்ன அவருக்கு வந்து ஒரு 80 காணி நிலம் கொடுத்துக்கிறாரு வடலூரில். அதாவது வடலூர் வரைக்கும் இவருடைய ஆளுகை இருந்தது அந்த காலத்தில். வடலூர்ல ஒரு 80 காணி நிலம் கொடுத்தாராம். எப்படின்னா அவர்கிட்ட இந்த குதிரையை, இந்த குதிரை எவ்வளோ தூரம் ஓடி வருதோ அவ்வளோ தூரத்தும் உனக்கு சொந்தம், நீ எது வேணா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குதிரையை அவுத்து விட்றாங்க. அது 80 காணி சுற்றி வந்தான். அதாவது ஒரு 133 ஏக்கர்னு சொல்லுவாங்க. ஏக்கர் 133 ஏக்கரு 80 காணி. இப்போ அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 40 ஏக்கர் 50 ஏக்கரா தான் இன்னமும் கோயிலுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மீதி எல்லாமே அதான் காலமாற்றத்தால் வந்தவர்களின் கைப்பாவையில் எல்லாமே மாறி போச்சுங்க. அதான் இதுதான் வேட்டவலம் ஜமீனுக்கும் வடலூர் ஞான சபைக்கும் உள்ள சம்பந்தம். நம்ம பேசுகிற விஷயங்கள், போடுற வீடியோக்கள் விவசாயம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் பேசுகிறோம். நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற மேன்மேலும் அரிய பெரிய தகவல்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசுகிறோங்க.